ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. Astro 360 நிகழ்ச்சியில் கடந்த சில நிகழ்ச்சிகளில் அட்சய திருதியை அப்படின்னா என்ன, அட்சய திருதியை என்று என்ன வாங்கலாம், அட்சய திருதியை என்று என்ன வாங்கினா நல்லது நடக்குது, அல்லது அட்சய திருதியை என்று எதுவுமே வாங்காமல் இருந்தாலும் நல்லது நடக்குமா அப்படிங்கிற பல்வேறு விஷயங்களை பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில் தங்கம் வாங்கினா நல்லது அப்படிங்கிற விஷயம் நம்ம எல்லோருக்குமே இருந்துகிட்டு இருக்குது. அதுவும் இன்னும் நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா தங்கம் அப்படிங்கிறத விட வெள்ளை கலரில் ஏதாவது பொருள் வாங்கினா நல்லது அப்படிங்கிற ஒரு அம்சம் இப்போ நிறைய பக்கம் வந்துகிட்டு இருக்குது, உலா வந்துகிட்டு இருக்குது. அதில் இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா வெள்ளை கலரில் பிளாட்டினம் வாங்கினோம் அப்படின்னா, தங்கத்தை விட பிளாட்டினம் வாங்கினோம் அப்படின்னா நமக்கு தகுதி உயரும் அப்படிங்கிற எண்ணமும் இப்போ தற்சமயம் உலா வந்துகிட்டு இருக்குது. அதாவது வெள்ளை கலரில் இருக்கக்கூடிய பிளாட்டினம் தான் வாங்கணும் கிடையாது. உண்மையாலுமே வெள்ளை கலர் இருக்கக்கூடிய பொருள் வாங்கினா நமக்கு நல்லது நடக்குது அப்படின்னா சாதாரண மைதா மாவு கூட வெள்ளை கலர் தான் இருந்துகிட்டு இருக்குது. அதை வாங்கினதுக்காக நமக்கு மிகப்பெரிய சொத்து கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா அது கேள்விக்குரிய விஷயமாக தான் இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் உண்மையாக, அதே சமயத்தில் மென்மையாக, அதே சமயம் நிகழ்ச்சியை பார்க்குற உங்களுக்கு நன்மையாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஆக இந்த அட்சய திருதியை என்று இந்த மாதிரி அது பொருள் வாங்குறோமோ அல்லது வேறு வகையான தங்கம் வாங்குறோமோ அல்லது வேறு வகையான விஷயத்தை வாங்குறோமோ அப்படிங்கிற அம்சங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டு சாதாரணமாக, எளிமையாக, யதார்த்தமாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது அட்சய திருதியை என்று அது வாங்கணும் இது வாங்கணும் அப்படிங்கிறத விட கஷ்டப்படுகிற ஒவ்வொரு மனுஷாளுக்கும் ஏதாவது வகையில் உதவி. உலகத்தில் உள்ள அனைவருக்குமே நீங்கள் உதவி செய்ய முடியாது. அரசனாகவே இருந்தால் கூட அனைவருக்கும் உதவ முடியாது அப்படிங்கிறது சாஸ்திர விதி, அதாவது கலிகால விதி. அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கஷ்டப்படுகிற எல்லோருக்குமே உதவக்கூடிய இஷ்டம் இருந்தால் கூட அவங்க கஷ்டத்தை நிவர்த்தி பண்ண முடியாது. ஆனால் நம்ம கண்ணு முன்னாடி கஷ்டப்படுகிற ஒரு மனுஷாளுக்கு கண்டிப்பாக உதவி பண்ணக்கூடிய ஒரு அம்சத்தை வச்சுக்கணும். சாதாரணமாக ஒரு தானம் பண்ணுனா, சாதாரணமாக ஒரு தர்மம் பண்ணுனா, தர்மத்தை வாங்கின அந்த நபர் சொல்லுவார் இல்லையா, நீ மகராசனா இருன்னு சொல்லுவார், அல்லது நீடூழி வாழ்க அப்படின்னு சொல்லுவார், அல்லது பெண்களாக இருந்தால் அப்படின்னா தீர்க்காயிலாக இருங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா. இந்த மாதிரி வாழ்த்து, அதாவது வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு இருக்கக்கூடிய, நொந்து போய் வெந்து போய் இருக்கக்கூடிய அந்த மனுஷாளுக்கு சிறு உதவி பண்ணும் பொழுது அந்த உதவியை வாங்கின அந்த நபர் அடி வயிற்றிலிருந்து அதாவது உங்களுக்கு ஒரு வாழ்த்து சொல்லும் பொழுது அந்த வாழ்க்கை உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு காலத்தில் பலிதமாகும் அப்படிங்கிறது உண்மையான விதி. அதனால தான் தர்மம் தலைகாக்கும்னு கவிஞன் சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க அப்படிங்கிறது உண்மையான விதி. அந்த வகையில் இந்த மாதிரி நல்லா இருங்க, அல்லது மகராசனா இருங்க, அல்லது தீர்க்காயிலோடு இருங்கன்னு சொல்லக்கூடிய அந்த வாழ்த்து, ஒரு முறை சொல்லக்கூடிய அந்த வாழ்த்து உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு முறை பலிதமாகுது அப்படிங்கிறது யதார்த்தம்.
ஆனால் அட்சய திருதியை அன்று யாராவது ஒருவருக்கு நீங்கள் தானம் செய்து அந்த தானம் வாங்கின அந்த நபர் உங்களை வந்து மகராசனாக இருங்கன்னு சொன்னாங்கன்னு வைங்களே, அல்லது தீர்க்க ஆயுளோடு இருங்கன்னு சொன்னாங்கன்னு வைங்களே, அல்லது தீர்க்க சுமங்கலியோடு இருங்கன்னு சொன்னாங்கன்னு வைங்களே, அவர் சொல்லக்கூடிய அந்த ஒரு வார்த்தை உங்களுடைய ஆயுள் முழுவதுமே ஒழிக்கக்கூடிய, ஆயுள் முழுவதுமே பலன் தரக்கூடிய மிகப்பெரிய அற்புதம் இந்த அட்சய திருதி என்று கிடைக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அதாவது தாறுமாறாக நம்ம தங்கம் வாங்கணும் அல்லது தாறுமாறாக நம்ம வட்டிக்கு கடன் வாங்கியாவது தங்கம் வாங்கணும் அப்படிங்கிற அமைப்புக்கு மேலே கண்டிப்பாக இந்த மாதிரி, அதாவது கஷ்டப்படுகிற, உண்மையாலுமே கஷ்டப்படுகிற ஒரு சில பேருக்கு உதவி செய்யக்கூடிய, உங்களால் முடிஞ்ச உதவி செய்யலாம். அந்த உதவி கூட செய்ய முடியல அப்படின்னா, எனக்கே சாப்பாட்டுக்கு இல்லாத பொழுது நான் யாருக்கு சாப்பாடு வாங்கி தர முடியுங்கிற யதார்த்தமான கேள்வி உங்களுக்கு இருந்தது அப்படின்னா, கண்டிப்பாக மன ஆறுதல் தரக்கூடிய, ஒருவருக்கு மனசை வந்து உற்சாகப்படுத்தக்கூடிய அல்லது மனசுக்கு சந்தோஷப்படக்கூடிய மன ஆறுதல் கொடுத்தீங்க அப்படின்னா அதுவே ஒரு மிகப்பெரிய உதவியாக இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிற உண்மையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அட்சய திருதியை என்று தானம் செய்யக்கூடியது, அதாவது உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் தானம் செய்யலாம். பொதுவாகவே தானம் செய்யக்கூடிய சாஸ்திர ரீதியாக தானம் அப்படிங்கிறது எந்த மாதிரி சொல்லப்பட்டிருக்குது? தானம் கொடுக்கிறவர் வந்து தானம் வாங்குறவருடைய முகத்தை வந்து பார்க்கக்கூடாது. அதே மாதிரி தானம் வாங்குறவர் தானம் பண்ணவருடைய முகத்தை வந்து பார்க்கக்கூடாது. இருவருக்குமே வந்து முகம் பார்க்காமல் அகம் மூலமாக அல்லது கைகளுக்கு கை வந்து தானம் செய்யக்கூடிய வழக்கம் இருந்தது அப்படின்னா அந்த தானம் சிறந்த தானமாக சொல்லப்பட்டிருக்குதுங்கிறது உதாரணம். அந்த சிறந்த தானத்துக்கு உண்டான மிகப்பெயர் தான் சன்னிதானத்துக்கு மேலே நிதானம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து சாஸ்திரம் நமக்கு சொல்லி வச்சிருக்குது. அப்படி இந்த மாதிரி அட்சய திருதி என்று தானம் பண்ணுங்கன்னு நான் சொல்லும் பொழுது நிறைய பேர் செய்கிறீங்க. கடந்த 12 வருஷத்துக்கு முன்னாடி வந்து அட்சய திருதி அன்னைக்கு தங்கம் வாங்குறதுக்கு மேலே சாதாரணமாக கல்லுப்பு வாங்கினா போதும்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக அது வந்து நம்ம நிகழ்ச்சியில் மட்டுமே முதல் முதல்ல ஒளிபரப்பானதுனால இன்றைக்கி நம்மளை பார்த்து நிறைய பேர் உப்பு வாங்கக்கூடிய விஷயத்தை வந்து காப்பி அடிக்கக்கூடிய அமைப்பு இருந்துகிட்டு இருந்தால் கூட அந்த கல்லுப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து மிகப்பெரிய பிரபல்யமாயிருக்குது. அதே மாதிரி தானம் சம்மந்தப்பட்ட விஷயங்களோடு வந்து பார்த்திங்க அப்படின்னா அட்சய திருதி என்று தானம் பண்ணுங்க அப்படிங்கிற விஷயத்தை நான் சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறேன் நிகழ்ச்சி மூலமாக. ஆனால் அட்சய திருதி என்று நீங்கள் தானம் பண்ணும் பொழுது எக்காரணத்தை கொண்டு உங்களுடைய கை விரல் அந்த தானம் வாங்கின நபர் மேலே படக்கூடாது, அதாவது டச் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத மிகப்பெரிய விஷயமா சாஸ்திரத்தை சொல்லி வச்சிருக்குது. ஒன்று, அதாவது ஒரு சில தானங்கள் ஒரு சில நேரங்களில் ஒரு சில நாளைகளில் ஊனங்களாக மாறுது அப்படிங்கிற விஷயத்தையும் நமக்கு உண்மையாக சொல்லி வச்சிருக்குது. ஆக எந்த நாளாக இருந்தாலும் அப்படிங்கிறத விட குறிப்பாக அட்சய திருதி என்று நீங்கள் யாருக்கு தானம் பண்ணினாலும் உங்களுடைய கை விரல் அவங்களுடைய விரலில் வந்து படாமல், இன்னைக்கு நல்லா கவனிச்சு பாருங்க. ஒரு சில பேருக்கு நீங்கள் தானம் பண்ணும் பொழுது நீங்கள் எவ்வளவுதான் விலகி நின்று எட்டி நின்று தானம் பண்ணாலும் அவர் உங்கள் கையை தொடுற மாதிரி வந்து வாங்குவார். அந்த சூட்சுமத்தை அவர் தெரிஞ்சிருக்கிறாரு. ஆனால் வாழ்க்கையில் வந்து எதுவுமே இல்லாமல் யதார்த்தமாக நம்ம பண்ணக்கூடிய அமைப்பில் வந்து ஒரு சில நேரங்களில் எந்த நேரத்தில் தானம் பண்ணுமோ எந்த நேரத்தில் தர்மம் பண்ணுமோ நாம் ஏழ்மைக்கு வந்துடணும் அப்படிங்கிறது உண்மையாக இருந்துகிட்டு இருக்கோம். சாதாரணமாக வீட்டில் வேலை செய்யக்கூடிய வேலைக்கார பெண்மணிக்கு வந்து ஏதாவது உதவி செஞ்சோம் அப்படின்னா, அல்லது நம்ம கட்டியிருந்த புடவையோ வேஷ்டியோ துணிமணியோ கொடுத்தோம் அப்படின்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கு யோகம் வரக்கூடியது, நமக்கு வந்து நஷ்டம் ஏற்படக்கூடிய ஒரு யதார்த்தத்தை நீங்கள் ஆங்காங்கே கவனிக்க முடியும்.
நிகழ்ச்சியில் வந்து சொல்ல ஆரம்பிச்சோம்னா நிறைய சொல்லிட்டு இருக்கலாம். இருந்தாலும் உங்களுடைய நன்மைக்காக உண்மையை சொல்லணும் அப்படின்னா கண்டிப்பாக தானம் பண்ணுங்க, தர்மம் பண்ணுங்க. தங்கம் வாங்குவதை விட தானம் பண்ணுவதால் மிகப்பெரிய அமைப்பு கிடைக்குது, மிகப்பெரிய தனம் சேருது, மிகப்பெரிய சொத்துக்கள் சேருது. அந்த சொத்துக்கள் அடமானம் போகாத மிகப்பெரிய அமைப்பை கொடுக்குது அப்படிங்கிறது ஆடம்பரமான உண்மையாக இருந்துட்டு இருக்குது. அந்த வகையில் தானம் பண்ணும் பொழுது அடுத்தவங்களுடைய கைவிரல் படாத அளவுக்கு நீங்கள் தானம் பண்ணுங்க. பொதுவாகவே அட்சய திருதியை என்று தானம், சாதாரண உணவு தானம் பண்ணால் கூட அந்த உணவை வந்து நீங்கள் கடையில் வந்து பொட்டணம் வாங்கி தர்றோம் இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் தளவாழ இலையில் வந்து அறுசுவை உணவு தானம் பண்ணக்கூடிய அமைப்பு இருந்துகிட்டு இருக்கணும். அப்படி தானம் பண்ணக்கூடிய அந்த உணவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச இனிப்பு இருந்துகிட்டு இருக்கணும். இனிப்பு அப்படிங்கிற வந்து பார்த்திங்க அப்படின்னா லட்டு இருக்கலாம், ஜிலேபி இருக்கலாம், பூந்தி இருக்கலாம், பல்வேறு அமைப்பு இருந்துகிட்டு இருக்கும். உங்களுக்கு என்ன இனிப்பு பிடிக்குதோ அந்த இனிப்பு வந்து அந்த வாங்கி கொடுக்கக்கூடிய பதார்த்தத்தில் சேர்த்து நீங்கள் தானம் பண்ணீங்க அப்படின்னா மிகப்பெரிய அமைப்பை, அதாவது கல்லுப்பு வாங்க முடியாட்டியும் பரவாயில்ல, அல்லது தங்கம் வாங்க முடியாட்டியும் பரவாயில்ல, ஆனால் இந்த உலகத்தில் வந்து மிகப்பெரிய கோடீஸ்வரர் அப்படிங்கிற அங்கம் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு இந்த சிறு தானம் அப்படிங்கிற விஷயத்தை சிறப்பாக பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கிறேன். இதே மாதிரி அட்சய திருதியினுடைய உண்மையான சிறப்பு என்ன, உண்மையான அட்சய திருதி எப்போ வருது, அதாவது வருஷ வருஷம் அட்சய திருதி, மாதா மாதம் திருதி திதி வந்தால் கூட சித்திரை மாதம் மட்டும்தான் அந்த திருதிய திதிக்கு அட்சய திருதிங்கிற சிறப்பு வந்துட்டு இருக்குது. அது சித்திரை மாதம் வரக்கூடிய அட்சய திருதியாக இருந்தால் கூட தமிழ் வருஷத்தில் 60 வருஷத்துக்கு ஒரு முறை தான் உண்மையான அட்சய திருதி வருது அப்படிங்கிறதை ஆழமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த ஆழமான விஷயங்களை வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அந்த ஆழமான விஷயங்களை வந்து நீங்கள் அற்புதமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தொடர்ந்து ராஜயோகம் டிவியை பார்த்துக்கிட்டு இருங்க. அதில் வந்து நிச்சயமாக யாராக இருந்தாலும் இந்த உலகத்தில் ஒன்றுக்குமே ஆகாதவங்க கூட முன்னுக்கு வரணுங்கிற ஒரு முயற்சி எங்கிட்ட இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையும் மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நெகிழ்ச்சியோடு பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கிறேன். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனிதனை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.